Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணை இப்பொழுது ஒருவருக்கு அடிமையாகி விட்டார் தங்கமே. என்னம்மா சொல்கின்றீர்கள்? என்னுடைய துணை யாருக்கு அடிமையாகி விட்டார் என்ற உன்னுடைய கேள்வி எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அதனால்தான் அதற்கு விடை அளிக்கவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். சமீப காலமாக நீயும் உன்னுடைய துணையும் சற்று மன கசப்போடு பிரிந்து உள்ளீர்கள். அது எனக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் நீங்கள் சேருவதற்கான வாய்ப்பை நான் அமைத்து தந்தாலும் நீங்கள் இருவரும் சேருவது இல்லை. அதனால் உன்னுடைய துணை வேறு ஒரு நபருக்கு அடிமையாகி விட்டார். அந்த நபர் உனக்கு மிகவும் தெரிந்த நபர்தான். உன்னுடனே இருந்து பழகிய ஒரு நபர்தான் இப்பொழுது உன் துணைக்கு அடிமையாகி இருக்கின்றார். நான் எவ்வளவோ கூறியும் நீயும் உன்னுடைய கோபத்தை விடவில்லை தங்கமே. அதனால்தான் இப்படி உன் வாழ்க்கை ஆகிவிட்டது. ஆனால் கவலை கொள்ளாதே தங்கமே. உனக்கு உண்மையான உறவாக இருப்பது மட்டும் உன்னுடன் இருந்தாலே போதும். நீ அவர் விட்டு சென்றதை நினைத்து கவலை கொள்ளாதே. போனால் போகட்டும், விட்டுவிடு. மீதி வாழ்க்கை உனக்கு இருக்கின்றது. அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகு. எங்கே நிம்மதி இருக்கின்றதோ அங்கு நிச்சயம் சந்தோஷம் இருக்கும். இத்தனை நாட்களாக உன் துணையால் நீ நிம்மதி இல்லாமல் இருந்தாய். இப்பொழுதுதான் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கின்றாய். அந்த நிம்மதி என்னாலும் உன்னுடனே இருக்க வேண்டும். அதனால் அவரை பற்றி கவலைப்படாதே. அவருக்கே அவ்வளவு சந்தோஷம் இருக்கும் பொழுது என் பிள்ளையான நீ இன்னும் சந்தோஷமாக இருக்க வேண்டாம் அல்லவா? நீ சந்தோஷமாக இரு. உன்னுடைய சந்தோஷமே அவருக்கு மிக பெரிய தண்டனை. அதனால் சிரித்த முகத்தோடு அனைத்தையும் கடந்து வா. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். ஏதாவது ஒரு முக்கிய ரூபத்தில் நான் உன்னை சந்திப்பேன். என் வருகைக்கு பின் மிக பெரிய நன்மை உனக்கு நடக்கும். சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.